நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, sani peyarchi 2025 எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த sani peyarchi. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த sani peyarchi நடக்குமா நடக்காதாங்க, நடக்குமா நடக்காதா சாமி, என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது ஒரு ராசின்னு இல்லைங்க, பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக அதட்டலாக உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த sani peyarchi கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க. நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட sani peyarchi பலவிதமான கஷ்டங்கள். அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த sani peyarchi நடக்க போகுது. அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற sani peyarchi மட்டுமே. அப்போது எப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி sani peyarchi எப்போனா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாவசு வருடம், அதே போல் பங்குனி மாதம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்போ இந்த sani peyarchi திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது. முப்பதாம் தேதியிலேருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன், என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ளே போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது. அப்போ அதே போல் ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில் எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவர் மனசு மாறிடும். புரியுதா? யாரோட நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும்போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்காந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போகிறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போகிறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களே, மீண்டும் போர் சனி பெயர்ச்சி. முதல்ல உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சிக்காக மிகப்பெரிய ஒரு யாக வேள்வி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. விருப்பமுடையவர்கள் கலந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி நேயர்களே, மீண்டும் ஒரு சனி பெயர்ச்சி. இப்போ விருச்சிக ராசி அன்பர்கள்லாம் கேட்பாங்க, சாமி உங்களுக்கு வேற வேலையே இல்லையா சாமி, இதே வேலையா போச்சு, நாலுல சனி, அஞ்சுல சனி, ஆறுல சனி, ஏழுல சனி, எட்டுல சனி, எப்போதும் விருச்சிக ராசி கூடயே தான் சனி இருப்பாரா? எங்களை மட்டும்தான் அவர் கவனிப்பாரா? மற்ற வீட்டுக்கெல்லாம் போகவே மாட்டாரா? வேற யாரையுமே அவர் கேட்க மாட்டாரா சாமி? என்னதான் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி என்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்யும். பல கஷ்டங்களை தாண்டி வந்த விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி வந்துட்டீங்க. ஒன்றுமே இதுக்கு மேலே உங்களுக்கு கஷ்டன்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஏற்ற இறக்கங்கள், நன்மை தீமைகள், எதிரிகள், துரோகங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அப்போ இனி வரக்கூடிய காலம், பிறக்கக்கூடிய காலம் விருச்சிக ராசிக்கு அதி அற்புதமாக உள்ளது. ஏறக்குறைய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் இந்த சனி பெயர்ச்சி அற்புதமான முறையில் அமைகிறது. வேற எந்த ராசிக்குமே இவ்வளோ சிறப்பாக இல்லை. அந்த அளவுக்கு ஒரு யோகமான சனி பெயர்ச்சியாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராகு கேது நாலு பத்தா உட்கார போறாங்க. நாலு பத்தா ராகு கேது உட்காந்து எட்டுல குரு பகவான் மறைந்து அந்த கோச்சாரங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு இரண்டு பன்னெண்டை பார்க்க போறாரு. அதோடு மட்டுமல்ல, உங்க ராசிக்கு நாலாம் பாவம் சுகஸ்தானத்தை பார்க்க போகிறார். அப்போ இந்த கோச்சார அமைப்புகள் எல்லாம் எதிர்காலத்தை கணக்கீடு செய்து நிச்சயமா விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க பட்ட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எத்தனையோ செல்வந்தர்கள். அதே போல விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், உங்களுக்கு இரு இருக்கின்ற ஏமாற்றங்கள், இவை எல்லாமே என்ன என்பது எனக்கு தெரியும். அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சிக ராசி நேயர்களே, அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுபட போகிறீர்கள். இந்த சனி பெயர்ச்சியால அதிகம் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய அன்பர்கள் நம்முடைய விருச்சக ராசி அன்பர்கள். அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், கணவன் மனைவி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், இட பிரச்சனைகளாக இருக்கலாம், அக்கம் பக்கத்து தொந்தரவுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், மெயினாக தொழில் பண்ணுற இடத்துல, வியாபாரம் பண்ணுற இடத்துல, கடைகளில் வேலை செய்கிற இடத்துல செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை காதல் தோல்விகள் இருக்குமே ஆனால் அவையும் மீண்டும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணங்கள் நடைபெறும். முதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணம். அப்போ விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு வருமானம், ஒரு தொழில் அமைப்பு, ஒரு நல்ல யோகம் அமையப் போகுது. ஒரு நல்ல ஒரு ராசி அமையப் போகுது. ராசியான காலங்கள் அமையப் போகிறது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அப்போ மெயினாக தொழில வியாபாரம் எப்படி இருக்கும்? செய் தொழிலில் வெற்றி, வியாபாரங்களில் நல்ல முன்னேற்றம், உடல்நிலை ஆரோக்கியம் கைகூடும். அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் குறைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்படும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசங்கள் செய்வது போன்ற வைபவங்கள் நடைபெறும். வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறும். எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய இடமாற்றங்கள் அமையும். ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். அதே போல் விருச்சக ராசி நேயர்களே, பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும்.
நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எஸ்டிஓ அது மாதிரி ஒரு உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடியவங்களெல்லாம் இடமாற்றங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காவல்துறை அதிகாரிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சீருடை பணியாளர்கள் அனைவருமே இந்த சனிப்பெயர்ச்சியில் சென்ற வேலையில எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்வது சிறப்பு. அப்போ விருச்சிகராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி எல்லா வகையிலும் ஆயுள், ஆரோக்கியம், வேலைவாய்ப்பு, பணங்காசு சேருதல், சேமிப்பு போன்ற எல்லா விஷயங்களிலும் விருச்சக ராசிக்கு ஏறக்குறைய தொண்ணூத்தைந்து சதவிகிதம் சனி பெயர்ச்சி சிறப்பாக உள்ளது. இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே சாமி, அப்படியே எனக்கு நடக்குமா அப்படின்னாக்கா அதற்கு உங்களுடைய தலையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.